வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கோல் வந்து உடஞ்சி போச்சு. பழைய கோல் பனங்காய் கட் பண்ணுறது, அதை வந்து காட்டில் போய் கட் பண்ணின்னு வரத்துக்கு தான் இப்போது நம்ம இந்த கத்தியை வந்து சாணம் பிடிக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. கொம்பு வந்து காட்டில் போய் எப்படி வெட்டிட்டு வரோம் அதை வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. நல்லா கத்தியை ரெண்டு சைடும் சாணம் பிடிச்சாச்சு. கத்தி எவ்வளோ ஷார்ப்பாயிடுச்சு பாருங்கள். கத்தியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு கிளம்பியாச்சு. அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது காடு, அங்கே போய் கட் பண்ணின்னு வரணும். இதோ இந்த மரம் தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. மீதி காட்டில் எல்லாம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது. இவ்வளோ ஹைட்டு தான் கட் பண்ண போகிறோம். இந்த மரத்தை அடியோட கட் பண்ணிடலாம். கொஞ்சம் விட்டு கட் பண்ணாக்கா ஹைட்டு குறைஞ்சிடும். அதனால் அடியில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. கொம்பே இழுக்க முடியல, நல்லா வெயிட்டாக இருக்குது. கொஞ்சம் காயட்டுன்னு அந்த தோல்லாம் செதுக்கணும். அதை நாளைக்கு வந்து காயட்டுன்றதுக்காக எடுத்துன்னு வந்து போட்டிருக்கோம். Thank you for வாட்சிங்.